கைம்மாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட்டு என் ஆற்றுங்கொல்லோ உலகு. இந்த குறளின் பொருள், இந்த உலகத்தார் தமக்கு உதவும் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றார்கள்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைம்மாறு வேண்டாதவை.
स विश्वजितमाजह्रे यज्ञं सर्वस्वदक्षिणम्। आदानं हि विसर्गाय सतां वारिमुचामिव।
சான்றோர்கள் மேகத்துக்கு ஒப்பானவர்கள். தங்களுக்கு கிடைத்ததை மற்றவர்களுக்கு இலவசமாக வழங்கி விடுவார்கள். ரகுவம்சம் நான்காவது அத்தியாயத்தின் எண்பத்தி ஆறாவது செய்யுள்.
पद्माकरं दिनकरो विकचं करोति चन्द्रो विकासयति कैरवचक्रवालम्। नाभ्यर्थितो जलधरोऽपि जलं ददाति सन्तः स्वयं परहिते विहिताभियोगाः।
இதன் பொருள், சூரியன் தாமரையை மலரச் செய்கிறான், சந்திரன் அல்லியை மலரச் செய்கிறான். மழை மேகம் உலகம் முழுவதும் மழை பொழிகிறது. நல்ல மனிதன் எப்பொழுதும் இவை போல பிறர் கேட்காத பொழுதே தானாகவே, அதாவது இயற்கையிலேயே இயல்பாகவே திறந்த மனதுடன் பிறருக்கு நன்மை செய்கிறான். நீதி சதகத்தின் அறுபத்தி மூன்றாவது செய்யுள்.